உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, ராகு கேது தோஷம் எப்படி சேர்க்கக்கூடாது தலைப்பு. அது என்ன எப்படி சேர்க்கக்கூடாது அப்படின்னா, ராகு கேது தோஷத்துக்கு ராகு கேது தோஷத்தை தான் சேர்க்கணுங்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு இந்த 20 ஆண்டுகளுக்குள்ளார வந்துட்டோம், 2005ல இருந்து. ஆக அதுக்குள்ளார வரும்பொழுது நான் ஒருத்தர் மட்டும்தான் ராகு கேதுக்கு ராகு கேதுலாம் அதே மாதிரி சேர்க்காதீங்க, ஒரு லக்னத்தில் ராகுன்னு இருந்தா ரெண்டாம் இடத்து ராகுவையோ கேதுவையோ சேருங்கன்னு கொஞ்சம் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டில் ராகு ரெண்டில் ராகு தான் சேர்க்கணும், ரெண்டில் கேது ரெண்டில் கேது தான் சேர்க்கணும், இல்லைன்னா யாருக்காவது உயிருக்கு ஆபத்து வந்துடும்லாம் சொல்லி பயமுறுத்தி சில யூடியூப் வீடியோஸ் நானும் பார்த்தேன், அப்படியே சொல்றாங்க, உயிருக்கு ஆபத்துக்கள் வரும்னே சொல்றாங்க. அந்த மாதிரி எந்த நூல்கள்லையும் இல்லைங்க. தயவுசெய்து அப்படியெல்லாம் ஒரு ரூமர்ஸ் இதெல்லாம் நம்பக்கூடாது. நூல்கள்லையோ அந்த மாதிரி நடந்து ஒரு இடத்துல நடந்ததுன்னா அவங்க இன்னொரு இடத்துல சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பேருக்குமே ராகு கேது இருந்து இல்லாதவங்களை கல்யாணம் பண்ணி இறந்து போயிட்டாங்கன்னு. அந்த மாதிரி இல்லையே. இப்போ உள்ள வரன் பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நான் முதல்ல என்ன பண்றது, அவங்க பெற்றோர்களுடைய ஜாதகத்தை கேட்கறது, உங்களுக்கு எப்படி சேர்த்துருக்காங்கன்னு. சார் எங்க காலத்துல அங்கெல்லாம் அப்பெல்லாம் எங்கேங்க ராகு கேது பார்த்தாங்க, இப்பதாங்க பார்க்குறாங்க. அப்போ ஒரு உண்மை என்னன்னு புரியுதா? ராகு கேது என்பது சமீப காலத்துல அப்படியே வந்து செவி வழி செய்தியாக பரவி எல்லா ஜோதிடர்களிடம் சென்று ஒட்டி கொண்டு இன்று மேட்ரிமணி புரோக்கர்ஸ் அவங்கெல்லாம் இதை வந்து பெருசு பண்ணிட்டாங்க. சரி, எந்த மாதிரி ராகு கேது இருந்து எந்த மாதிரி ராகு கேதுவை சேர்க்கக்கூடாது, அதுதான் என்னுடைய அனுபவத்தினுடைய வெளிப்பாடுகளை இந்த அரங்கத்தில் நாம் வெளிப்படுத்திட்டோம்னா இதை வருங்கால ஜோதிடர்கள் கொஞ்சம் உஷாராக ஒரு தவறை செய்யாமல் இருப்பார்கள் என்பது என்னுடைய எண்ணம். ஏனென்றால் ராகு கேதுக்கள் தான் நின்ற வீடு எந்த வீடோ அந்த வீட்டுக்கு அதிபதியினுடைய செயலை எடுத்து செய்யும். உதாரணத்துக்கு எனக்கு ரெண்டாம் இடம் சனியினுடைய வீடு, தனுசு லக்கணத்துக்கு ரெண்டு கூடையவன் சனியினுடைய வீடு. அந்த சனிக்கு ஆகாதவர் யார்? சூரியன். அப்ப சூரியன் வீட்டு ராகு ஒரு பொண்ணுக்கு இருக்கு, கடக லக்கணம்னு வைங்களேன், ரெண்டுல ராகு. தனுசு லக்கணத்துக்கு ரெண்டுல ராகு. இந்த ராகு அதிபதி யார்? சூரியன். இந்த ராகுக்கு அதிபதி யார்? சனி. ரெண்டு பேரும் நட்பு கிரகங்களா பகை கிரகங்களா நீங்களே சொல்லுங்க. அப்ப ஆர்குமெண்ட் எப்படி போகும்? சனி வீட்டு ராகு இது தேடல், ரிசர்ச், ஆராய்ச்சி. இன்னைக்கு வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், PhD ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கேன். ரைட். இது ரெண்டாம் இடம் சூரியனுடைய வீடு. இவ்வளோ பொறுமையும் இவ்வளோ ஆராய்ச்சியும் இந்த கடக லக்கணத்துக்கும் அந்த சூரியன் வந்து சூரியன் வீட்டு ராகுக்கு முடியாது.
ஒரு 2003ல இருந்து ஒரு இங்கு பாட்டில் இன்னும் வச்சிருக்கேன். பிஹெச்டி பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த இங்கு பாட்டில் எடுத்து பச்சை கலர்ல எழுதணும்னு 2003ல இருந்து. ஆக இது தொடர்ந்து ஆராய்ச்சி. இது அப்படி இல்லை, பதட்டம், வேகம், படபடப்பு, கடகத்துக்கு உடனே ஒரு காரியம் நடக்க வேண்டும். இவங்க ரெண்டு பேரும் ராகு கேதுக்கு ராகு கேது சேர்த்து வச்சா நல்லா இருப்பாங்களான்னு நீங்க சொல்லுங்க. ஆக அதுக்கு அடுத்தது இப்போ இந்த மகர லக்கணம் ரெண்டுல ராகு அல்லது லக்கணத்திலே ராகு, இதெல்லாம் எடுத்துக்கணும். சரிங்களா? இந்த லக்கணத்துல ராகு, மகர லக்கணம், கடக லக்கணம், ரெண்டு பேருக்குமே லக்கணத்துல ராகு. அது மாதிரி ஏன் சேர்க்கக்கூடாது அப்படின்னா, இந்த சனி சந்திரன் எப்போதுமே உணர்வு தோஷம்னு சொல்றோம்ல, அந்த சனி சந்திரன்கிறது பகை கிரகங்கள், ரெண்டு பேருக்கும் ஆகாது. இதனுடைய மகர லக்கணத்தினுடைய ஒவ்வொரு சிந்தனைகளும் செயல்பாடுகளும் ஒரு விஷயங்களை ஹேண்டில் பண்றது விஷயங்கள் வந்து விதங்கள் வந்து கடக லக்கணத்துக்காரங்களுக்கு பிடிக்காது. கடகத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. ஏன்? இது பதட்டம், வேகம், உடனடியாக ஒரு செயலை சொல்லணும், வெளிப்படையா இருக்கணும், ஓப்பனா பேசணும். மகரம் இது மிகப்பெரிய ரகசியம், மர்ம நாவல். மகரத்துக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னா வெளில தெரியாது. அது ராகு வேற இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஆழமான மனிதர், நன்கு யோசிப்பவர். ஆக இவர் ஆழமான மனுஷெல்லாம் கிடையாது. கடக லக்கணத்துல இருக்கக்கூடிய ராகு படபடன்னு உடனே ஒரு வேலையை முடிச்சாகணும். இது அப்படி இல்லை. ஆக இது மாதிரி சேர்க்காதீங்க. இங்க ராகு இருந்தாலும் சரி, கேது இருந்தாலும் சரி, ராகு கேது எல்லாத்துக்கும் பொது. புரியுதா? அதே மாதிரி மேச லக்கணம், அங்க ராகு இருக்கு, செவ்வாய் வீட்டு ராகு. இங்க மகர லக்கணத்துல சனி வீட்டு ராகு. இப்ப சனி செவ்வாய் இயற்கையிலேயே பகையாக இருப்பதால் இது போன்று நம்ம சேர்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளார மோதல்கள், கருத்து மோதல்கள் அதிகமாக வரும். இயற்கை ரெண்டு கிரகங்களும் பாவ கிரகங்களாக இருந்தாலும் பகை கிரகங்கள். புரியுதுங்களா? அது மாதிரி ராகு கேது ஜாதகம் சேர்க்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன லக்கணத்தில் ராகு அல்லது கேது, துலாம் லக்கணத்துக்கு ராகு அல்லது கேது, இது சேர்க்கலாமானா சேர்க்கக்கூடாது. ஆக சுக்கிரனும் இயற்கை சுப கிரகங்கள், குரு பிளஸ் சுக்கிரன். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சவுத் போல் நார்த் போல், வடக்கையும் தெற்கையும் ஒன்னா சேர்ப்பீங்களா? சேர்க்க மாட்டீங்க. அதே மாதிரி கன்னி லக்கணம், அதுல ராகு அல்லது கேது. ஏன்னா உங்களுக்கு வந்து புரியறதுக்காக நான் இப்படி போடுறேன். ஒரு கன்னி லக்கணம், லக்கணத்துக்கு அதிபதி யார்? புதன். ஆக இந்த மேச லக்கணத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். புதன் செவ்வாய் வீட்டு ராகுக்கள் ஆர்குமெண்ட் அதிகமாக பண்ணும், நீயா நானாங்கிற மாதிரி வரும். ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் திருமண பொருத்தம் பார்ப்பது என்பது மிகவும், நான் வந்து நிறைய அனுபவத்தை சொல்றேன். 2000க்கு மேற்பட்ட திருமண பொருத்தங்களை வந்து இணைச்சி வச்சதனுடைய அனுபவத்துல சொல்றேன். ஒவ்வொருத்தவங்களுடைய குணங்களும் லக்கணத்திலேயோ ரெண்டாம் இடத்துலயோ தீய கோள்கள் எது இருந்தாலும் சரி, லக்கணத்திலேயோ ரெண்டாம் இடத்துலயோ குடும்பஸ்தானத்திலேயோ தீய கோள்கள் எது இருந்தாலுமே தோஷம்தான். தோஷம்லாம் இல்லாம இல்லை. ராகு இது மட்டும் நீங்க பிரைட் பண்ணி பாக்குறீங்க. எங்க செவ்வாய் இருந்தாலும் நாக்குல செவ்வாய் படபடன்னு பேச்சு, நாக்குல சனி இருந்தா சனி சந்திரன் இருந்தால் தடுமாற்றம், என்ன பேசுறதுன்னே தெரியாது. ஆக எந்த தீய கோள்களாக இருந்தாலும் ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் 5 கோள்கள் நாக்குல இருக்கு அல்லது லக்னத்துல இருக்கு அப்படின்னா அதே மாதிரி சேர்ப்பதை தவிர்க்கணும். 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் அதே மாதிரி, லக்னத்திலையும் 2ஆம் இடத்துலையும் அதே மாதிரி. அப்ப தவிர்க்க முடியாத பட்சத்தில் இந்த ரூல்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. சூரியன் வீட்டு சனி ராகு வந்து சூரியன் வீட்டில இருந்தா எப்படி இருக்கும், சனி வீட்டில இருந்தா எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த மேச லக்கணமும் மிதுன லக்கணம் இது கூட எடுத்துக்கலாம். மிதுன லக்கணத்துல ராகு, மேச லக்கணத்துல ராகு சேர்க்காதீங்க, ஆர்குமெண்ட். புரியுதுங்களா? அப்ப சேர்க்க கூடாதவை அப்படின்னு வரும்பொழுது யார் யாருக்கெல்லாம் 2ஆம் இடத்துல ராகுவோ லக்னத்துல ராகுவோ 7 8ல ராகு கேதுக்கள் இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் அந்த வீட்டுக்கு அதிபதி யாரோ அந்த அதிபதி ஆண் ஜாதகத்தில் பகை கிரகங்களுடைய வீட்டுல அந்த ராகு கேதுல இருக்கக்கூடிய பட்சத்தில் அது 2ஆம் இடமா இருந்தால் முரண்பாடான ஆர்குமெண்ட், லக்னமா இருந்தால் முரண்பாடான ஆசைகள். புரியுதா? ஏன் அதெல்லாம் நீ ஆசைப்படுற, வேண்டாம், அதெல்லாம் உனக்கு வாங்கி கொடுக்க முடியாது கணவன் சொல்றாரு. ஏன்னா அவர் வந்து சிக்கனமான ஒரு லக்கணத்துக்கு அதிபதியாக இருந்திருப்பாரு. அந்த ராகு சிக்கனத்துல இருந்திருக்கும். மகரம், கும்பம் இதெல்லாம் சிக்கனம், அவ்வளவு சீக்கிரமா காசு எடுத்து விரயம் பண்ணாது. அந்த வீட்டுல இருந்துட்டு இது சிம்ம லக்கணம், அந்த பொண்ணு அந்த சிம்ம லக்கணத்திலேயே ராகு, அது என்ன சொல்லும், டாப் எண்ட் மாடல் தான் எனக்கு வேணுங்கும். இவரே 15 வருஷமா ஒரே கார் ரெடி பண்ணி ஓட்டிகிட்டு இருப்பாரு. மகரம் கும்பம். அது கடகம் சிம்மம்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொன்றும் புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும்.
உடனே உடனே அடுத்தடுத்து. ஆக இந்த கருத்து மோதல்கள் வந்து என்ன ஆகுது, பிரிவினை வரைக்கும். அந்த காலத்துல பிரிவினையெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் வராது, பேச்சுவார்த்தைகள் வேணா இல்லாமல் இருக்கும். இந்த காலம் அப்படி இல்லையே, உடனே பிரிவினை, அடுத்த திருமணத்துக்கு தயார். அப்ப மனமுறிவு ஏற்படக்கூடிய ஜாதகங்கள்லாம் எப்படி இருக்கும் எந்த அப்படிங்கிறதெல்லாம் நான் உதாரணமா போடுறேன், சரிங்களா? காதல் திருமணம், அதுக்கு ஏன் பொருத்தம் பார்க்கணுமா, அதுக்கெல்லாம் உதாரண ஜாதகங்கள் போடுறோம். காதல் திருமணத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் எதெல்லாம் நடந்தது. இப்போ எனக்கெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம்னு சொன்னாங்க, நடக்கல. ஏன் நடக்கல, இதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஏன் நடக்கல? ஏழாம் பாவாதிபதி 3 கிரகங்களுடன் சேர்ந்திருந்தால் எனக்கு 3 திருமணம்னு சொன்னாங்க. சொன்னது எங்கேயாவது நடந்திருக்கிறதா என்றால் ஒரு சில இடங்களில் நடந்திருக்கலாம். ஏன் நடக்கவில்லை அப்படின்னா, ஏகதாரம் என்று சொல்லக்கூடிய ஒரே தாரம் உள்ள அந்த பெண்ணை சேர்க்க வேண்டும். என் மனைவி ஜாதகத்துக்கு ஒரே தாரம், எனக்கு பல தாரம். ஒரே தாரம் உள்ள ஜாதகம் எப்படி பலதாரம் என்ன நான் பண்ண முடியும்? அந்த மேரேஜ் ஃபெயிலியர் ஆகணும். என் மனைவியினுடைய ஜாதகத்துல சக்சஸ்ஃபுல் மேரேஜ்னு இருக்கும்பொழுது எப்படி ஃபெயிலியர் ஆகும்? இதெல்லாம் வருங்கால தலை. என்ன மாதிரியே ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள், 7 குடைவன் 3 கிரக சேர்க்கை, அந்த பொண்ணுக்கும் 7 குடைவன் 3 கிரக சேர்க்கை, ஆகாத திசாபுத்திகள் வருகிறது. ஒரு சண்டை, சண்டையில் பிரச்சனை பிரிவினையாக முடிகிறது, இன்னொரு திருமணம் ஆட்டோமேட்டிக்கா. ஆக திருமண பொருத்த விஷயங்கள்ல நிறைய அனுபவங்கள் நமக்கு நடந்ததெல்லாம் ஒவ்வொரு வீடியோக்களாக உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். இதில் என்ன சொல்ல வந்தோம் அப்படின்னா, என்னால் இந்த ராகு கேது தோஷத்தை மாற்றி அமைக்க முடியாது. ராகு கேது இருப்பவர்கள் இல்லாதவர்களை திருமணம் செய்யுங்கள் என்று நான் ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதுவும் வந்து நீங்கள் அப்படி இல்லை, ராகு கேதுக்கு ராகு கேது தான் சேர்க்கணும் அப்படின்னு வந்தால் இந்த ரூலை ஃபாலோ பண்ணுங்க. சூரியன் வீட்டு ராகுக்கு சனி வீட்டு ராகுவை சேர்த்தால் சிக்கல். அதே மாதிரி சனி பிளஸ் சந்திரன், செவ்வாய் சனி, குரு சுக்கிரன், புதன் செவ்வாய், இந்த மாதிரியான வீட்டுகளில் ரெண்டாம் இடமோ லக்னமோ இருந்து கல்யாணம் பண்ணவங்கெல்லாம் ஆர்குமெண்ட் நடக்குதா இல்லையான்னு பாருங்க. ஆர்குமெண்ட் இருக்கா இல்லையா? ஆக இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணதுலேருந்து என்ன எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிம்பாங்க. நேற்று போட்ட வீடியோவில் எவ்வாறு சேர்ப்பதுன்னு போட்டிருக்கேன், இதில் எவ்வாறு சேர்க்கக்கூடாதுன்னு போட்டிருக்கிறேன். திருமணம் பற்றிய என்னுடைய அனுபவ வெளியீடுகள் இனி படிப்படியாக வரும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.